தராசில் நீங்களும் நானும் வைக்கப்பட போறோம். வாசிங்க ஆமோசனுடைய புஸ்தகம் 7வது அதிகாரம் 7ல இருந்து 9 வரைக்கும்.
பின்பு அவர் எனக்கு காண்பித்ததாவது, இதோ தூக்குநூல் பிரமாணத்தினால் கட்டப்பட்ட
தூக்கு நூல் பிரமாணத்தினால் கட்டப்பட்ட ஒரு மதிலின் மேல் நின்றார்.
ஒரு மதிலின் மேல் நின்றார். அவர் கையில் தூக்குநூல் இருந்தது.
அவர் கையில் தூக்கு நூல் இருந்தது.
YAH என்னை நோக்கி, ஆமோசே, நீ என்னத்தை காண்கிறாய் என்றார்.
YAH என்னை நோக்கி, ஆமோசே, நீ என்னத்தை காண்கிறாய் என்றார்.
தூக்கு நூலை காண்கிறேன் என்றேன்.
தூக்கு நூலை காண்கிறேன் என்றேன்.
அப்பொழுது ஆண்டவர், இதோ இஸ்ரவேல் என்னும் என் ஜனத்தின் நடுவே தூக்கு நூலை விடுவேன்.
அப்பொழுது ஆண்டவர், இஸ்ரவேல் என்னும் தூக்கு நூலை விடுவேன்,
இனி அவர்களை மன்னிக்க மாட்டேன்.
இனி அவர்களை மன்னிக்க மாட்டேன்.
ஈசாக்கின் மேடைகள் பாழாகும், இஸ்ரவேலின் பரிசுத்த ஸ்தலங்கள் அவாந்தரமாக்கப்படும். நான் யெரொபெயாம் வீட்டாருக்கு விரோதமாய் பட்டயத்தோடு எழும்பி வருவேன் என்றார்.
அல்லேலூயா. என்ன சொல்றாருன்னா, ஆமோஸ் பார்க்கிறார். பார்க்கிற போது யாரு தெரியுறா? தேவன் தெரிகிறார். தேவன் கையில என்ன இருந்துச்சு? தூக்கு நூல் இருக்குது. தேவன் சொல்றாரு, இந்த தூக்கு நூலை இஸ்ரவேல் மத்தியில நான் போடுவேன். அதோட முடிக்கல, கையில் என்ன இருக்கு? பட்டயத்தோடு வருகிறேங்கிறார். சங்காரம் பண்ண போகிறேங்கிறார். யாரை தண்டிப்பதற்கு தேவன் தூக்கு நூல் தூக்கிட்டார்னாலே அடுத்தபடி என்னதுன்னா, தேவன் மேனே கொண்டு வந்துட்டார்னா, மேனே என்றால் தூக்கு நூல் அளவு. மேனே வந்துடுச்சுன்னா மேனே முடிஞ்சோன்னா அடுத்து என்ன வரணும்? தெக்கேல் வரணும், ஜட்ஜ்மெண்ட் வரணும். இஸ்ரவேல் மத்தியிலே அவர் தூக்கு நூலை போடுகிறார். தூக்கு நூல் போடுவதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், அவருடைய கிரியைகளுக்கு தக்க நியாயம் தீர்ப்பதற்காக. அப்ப நீங்கள் ஒன்றை புரிஞ்சுக்கணும், என் தேவன் சும்மா இருக்கல, கையில் எதோட இருக்கிறாரு? ஒரு தூக்கு நூலோட, ஒரு அளவுகோலோட, ஒரு மேனேயோடு அவர் காத்திருக்கிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலும் என் தேவன் இஸ்ரேலாக நீங்க மாறினீங்கன்னா, வாப்பா அளப்போம், தெளிவா இருக்கிறியா பார்ப்போம் அப்படின்னு கூப்பிட்டுருவார். உடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கிரியைகளை அளப்பது தான் யாருடைய வேலையா இருக்கு? என் தேவனுடைய வேலையா இருக்கு. அவர் அதனால் கையில இஸ்ரவேலரை நியாயம் தீர்ப்பதற்காகவே அவர் தூக்கு நூலோடு காத்திருக்கிறார். ஆமோஸ் அதை தெளிவா பதிவு பண்றார். அவரும் அதை சொல்றார், இஸ்ரவேல் மத்தியில் தான் அந்த தூக்கு நூலை போட போறேன், அவனை நான் என்ன பண்ண போறேன், அவன் ஒழுங்கா இல்லைன்னா அவனை சங்கரிக்க போறேங்கிறார். அப்ப தேவ சமூகத்தில் தூக்கு நூல் பிடிக்கப்படுகிறது. மேனே உங்களை நோக்கி எழுதப்படுகிறது. மேனே என்பதன் பொருள் என்ன? மட்டிடப்படும், அளவு கொடுக்கப்படுகிறது. அருமையான தேவச்சனமே, உங்களுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் ஒரு அளவு இருக்கிறது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஆதாமுடைய வாழ்க்கையில் ஒரு அளவுகோல் கொடுக்கப்பட்டது. நீ எப்படி வாழ வேண்டும் என்கிற நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. நீ எல்லாவற்றையும் புசித்துக்கோ, ஆனால் இதை மட்டும் புசிக்காதேன்னு கொடுக்கப்பட்டுச்சு. உன்னை நம்பி நீ வாழாத, நீ என்னிடத்தில் பேசி என்னிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள் என்று கொடுக்கப்பட்டுச்சு. அவன் எல்லாத்துக்கும் தேவன்கிட்ட போயிட்டு இருந்தான். தேவன் பார்த்தாரு, உனக்கு ஒரு துணையை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஏவாளை கொடுத்தார். தினமும் தேவனும் அவனும் பேசுவது வழக்கமாக இருந்தது. ஆனபடினால தான் எங்க இருக்கிறார் ஆதாமே, எங்க இருக்கிறான்னு தேடினார்.
அப்ப அவர்கள் சந்திப்பதும் பேசுவதும் உரையாடுவதும் என்பது அவர்களுக்குள்ள இருந்த ஒரு பண்பா இருந்துச்சு. ஆனால் திடீர் என்று சொல்லி அந்த அளவை விட்டு ஆதாம் வெளியேற ஆரம்பித்தான். தேவன் ஒரு வட்டத்தை போட்டு இது வாழு என்று சொன்னபோது அதை விட்டு அவன் என்ன பண்ணா, தேவனுடைய அளவை விட்டு அவன் வெளியேறினபடியினால் அங்கு தராசு வைக்கப்பட்டது. அந்த தராசில் அவன் குறைபட்டபடியினால் ஏதேன் தோட்டத்தை விட்டு அவன் என்ன பண்ணா, துரத்தப்பட்டான். அப்போ உங்களுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் தேவன் நியாயப்பிரமாணம் என்கிற கட்டளை, கற்பனை என்கிற வேதத்தை வைத்திருக்கிறார். இதன்படி நீங்கள் வாழவில்லை என்று சொன்னால் தராசில் நீங்கள் குறைவாக காணப்படுவீர்கள். அப்படி குறைவாக காணப்படுகிற போது தேவ சமூகத்தை விட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? துரத்தப்படுவீர்கள். வாசிக்கலாம். கலாத்தியருடைய புஸ்தகம் அவருடைய 3வது அதிகாரம் அவருடைய 6வது வசனத்தை வாசிங்க.
அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
அல்லேலூயா. இங்க ஆபிரகாமை குறித்து பார்க்கிறோம். தேவன், நான் தான் சொன்னேன் பாருங்க, மேனே என்பது ஒரு அளவு. ஆங்கில பைபிள்ல கூட அந்த வசனம் கவுண்டட் அப் அப்படின்னு இருக்கும். கவுண்டட்னா அவர் எண்ணக்கூடியவர், அவர் அளக்கக்கூடியவர். எப்படி அளக்கிறார்? ஆபிரகாமை அளக்கிறார். ஆபிரகாமை அளக்கிற போது அவனை எப்படிப்பட்டவனாக அளக்கிறார்? அது வசந்த வாசிங்க.
அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது.
தேவனை விசுவாசித்தான், நீதியாக எண்ணப்பட்டது. எண்ணப்படுகிறது என்பது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அதற்கான ஒரு காரணம் இருந்தது. அவன் தேவனை விசுவாசித்தான். அப்ப அருமையான தேவ ஜனங்களே, தேவ விசுவாசம் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை தேவன் பார்க்கிறார். அதனூடாக தான் நீதியை எண்ணுகிறார். அப்ப தீமையை எண்ணுறது பிசாசு உங்கள்கிட்ட எப்படி இருக்கிறான், தேவனுக்கு விரோதமா என்னென்ன பண்றீங்க. இன்னைக்கு பாருங்க, தீமையை என்ன நம்ம நிலைமையெல்லாம் என்னன்னு யோசிங்க. காலையில் எழும்பி நைட்டு வரைக்கும் எவ்வளவு தீமையை தராசில் சேர்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீதியை நீங்கள் சேர்க்க வேணும்னா ஒரே ஒரு டோக்கன் தான் உங்க கையில் இருக்கு, விசுவாசம். அல்லேலூயா. தேவன் மீது வைத்திருக்கிற விசுவாசம் தான் உங்களுக்கு நீதியை கூட்டும். எத்தனை பேர்ட்ட விசுவாசம் இருக்கு? என் தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்று சொல்லி. அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் தான். அவருக்காக நீங்க என்ன செஞ்சீங்க இல்லையா? என் தேவனை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அதற்காக நீங்கள் மாற வேண்டும். ஆபிரகாம் மாறினான், விசுவாசித்தான், தேவ சமூகத்தில் காத்திருந்தான். ஆனபடினால் அவன் பெற்றுக்கொண்டான். இன்று அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. இன்று நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் விசுவாசத்தினூடாக தேவனுக்கு எப்படி தெரியணும்? நீதியாக காணப்பட வேண்டும். அப்ப ஆபிரகாமுடைய சந்ததியா நீங்களும் நான் என்ன செய்யணும்? மாறணும். நான் உட்கார்ந்து தமிழ் தேவனை தான் கூப்பிடுவேன், இயேசு அந்த கதெல்லாம் இல்லை. ஆபிரகாம் எப்படி மாறினானோ அதுபோல நீங்களும் நானும் மாற வேண்டும். ஆபிரகாம் உடைய விசுவாசத்தினூடாக அவன் நீதிமானாக எண்ணப்பட்டான். நீங்களும் இன்று எண்ணப்படுகிறீர்கள் உங்களுடைய நீதியினூடாக. எவ்வளவு நீதி இருக்குன்னு எண்ணுறாரு. அந்த நீதி எப்படி தான் கிடைக்கும்? விசுவாசத்தினூடாக தான் கிடைக்கும். விசுவாசத்தினூடாக தான் தேவன் நித்திய ஜீவனை கொடுக்கிறாருன்னு வேதம் சொல்லுது. அல்லேலூயா. அப்ப விசுவாசம் இல்லாம தேவ சமூகத்தை நீங்க எதையும் வாங்க முடியாது. விசுவாசத்தோடு காத்திருந்தா தான் நீங்க வாங்க முடியும். அப்போ தேவன் உங்களுடைய விசுவாசத்தினூடாக உங்களை எண்ணுகிறவராக இருக்கிறார். நம்முடைய விசுவாசம் இன்று எப்படிப்பட்டதாக இருக்கிறது? வாசிக்கலாம். 2 கொரிந்தியருடைய புஸ்தகம் 5வது அதிகாரம் அவருடைய 10வது வசனத்தை வாசிங்க.
ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் மேசியாவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும்.
அல்லேலூயா. நீங்கள் இந்த சரீரத்தில் அவனவன் செய்யக்கூடிய நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி அதற்கான தக்க பலனை அடையும்படி நாம் எல்லோரும் மெஸ்ஸியாவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். உங்களெல்லாம் அப்படியே கூட்டிட்டு போய் நன்மை பண்ணியிருக்கிற, ஆமா, தீமை பண்ணியிருக்கிற, வா, எங்க தராசு ஒன்று இருக்கு, வா, தெக்கேல் மேலே ஏறி நில்லு. அப்போ உங்களுடைய நன்மையும் தீமையும் ஒரு தராசில் அளவிடப்படுகிறது. என் தேவன் உங்களை எண்ண ஆரம்பிக்கிறார். எண்ணி முடிந்த பிற்பாடு உங்களை தராசில் ஏற்றுகிறார். உங்களுடைய விசுவாசத்தை எண்ணிட்டாரு, நீதியையும் தீமையும் எண்ணிட்டாரு. முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நன்மை எவ்வளவு இருக்கு, தீமை எவ்வளவு இருக்குன்னு ஒரு தராசில் ஏற்றுகிறார். அதான் சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய சரீரத்தில் அவனவன் செய்த, நம்ம செய்யறதெல்லாம் சரீரத்துக்காக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்றது, வாழ்றது, படிக்கிறது, சம்பாதிக்கிறது எல்லாம் இந்த சரீரத்திற்காக. என் தேவன் சொல்லுகிறார், இந்த சரீரத்தின் ஊடாக நீங்கள் செய்த நன்மையானாலும் தீமையானாலும் அதற்கு தக்க பலனை அடையும்படிக்கு நியாயாசனத்தில் நீங்கள் எல்லோரும் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி. அல்லேலூயா. அப்ப என்ன அர்த்தம்? ராஜா செத்துட்டான், அதோட முடிய போறதில்ல, நியாயாசனத்துக்கு போக வேண்டியது இருக்கு. நியாயாசனத்துல தராசு வைக்கப்படுது. அந்த தராசுல உங்களுடைய நன்மையும் தீமையும் எவ்வளவுன்னு சொல்லிட்டு அளக்கப்படுது. இது வெறும் ராஜாக்கானதல்ல, உங்களுக்கும் எனக்குமானதும் கூட. இந்த இடத்துல நான் செய்த நன்மை எவ்வளவு, நான் செய்த தீமை எவ்வளவு என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.